மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. சுவிட்சர்லாந்தில் முக்கிய அரச பதவிகள் உள்நாட்டவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என ஜெனீவா கட்சி கோரியுள்ளது. அரசாங்கத்தின் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்படுவோர் வெளிநாட்டு பிரஜைகளாக இருக்கக்கூடாது என ஜெனீவா மக்கள் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக அண்டை நாடுகளிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு வேலைவாய்ப்பு பெற்றுக்கொள்ள வருவோருக்கு அரசாங்கத்தின் முக்கிய பதவிகள், பொது நிர்வாகத்துறை உள்ளிட்டவற்றில் சந்தர்ப்பம் வழங்கக்கூடாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து பிரஜைகள் அல்லது நிரந்தர வதிவிட உரிமையாளர்கள் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரான்ஸ், ஜெர்மன் போன்ற நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகளுக்கு உள்நாட்டு முக்கிய அரச பதவிகள் வழங்கப்படக்கூடாது என கோரிக்கை விடுக்கப்படுகிறது. குடியுரிமை இல்லாத குறித்த கண்டோன்களில் எந்தவிதமான பூர்வீகமும் இல்லாதவர்கள் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்படுவதாகவும் இது ஏற்புடையது அல்ல எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான பொது வாக்கெடுப்பு ஒன்றை நடத்துவதற்காக மக்கள் இயக்கம் கையொப்பங்களை திரட்டும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் கூகுள் மேப் மூலம் அதிக அளவு தேடப்பட்ட இடம் தொடர்பான தகவல் வெளியானது. ஒவ்வொரு ஆண்டும் இவ்வாறு அதிகளவு தேடப்படும் இடங்கள் தொடர்பான தகவல் வெளியிடப்படுவது வழமையானதாகும். கூகுள் மேப்ஸ் தனது 20வது ஆண்டை பூர்த்தி செய்கின்ற நிலையில் சுவிட்சர்லாந்தில் அதிக அளவு தேடப்பட்ட இடங்கள் குறித்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் RA George முதலிடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. அடுத்தபடியாக ட்ரும்மல் பஹ் வீழ்ச்சி, ஜுங்ஃப்ரா ஹோக் ஆகிய இடங்கள் தேடப்பட்டுள்ளன. இவை அனைத்துமே பெர்னர்சே ஓபர்லேண்ட் பகுதியில் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆன்லைன் வர்த்தகத்தால் சுவிஸ் உள்ளூர் வியாபாரிகள் பாதிக்கப்படுவது தெரிய வந்துள்ள நிலையில் கவுன்சிலர் ஒருவர் உள்ளூர் வியாபாரிகளுக்கு ஆதரவாக சில நடவடிக்கைகளை எடுக்க கோரியுள்ளார். சமீபத்தில் கிராண்ட் ஜெனீவா பகுதியில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஆய்வு ஒன்றின் முடிவுகளிலிருந்து ஆன்லைன் வாயிலாக பொருட்கள் வாங்குவோர் எண்ணிக்கை 2018 ஒப்பிடும்போது 3 மடங்கு அதிகரித்துள்ளதாக தெரிய வந்தது. ஆகவே உள்ளூர் வர்த்தகம் மக்கள் ஈர்க்கும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். அரசியல்வாதிகளும் அதை ஒப்புக்கொண்டுள்ளனர். பிரான்சில் குறிப்பிட்ட அளவில் ஞாயிற்றுக்கிழமை அன்று வியாபாரம் செய்ய அனுமதிக்கப்படுவதைப் போல சுவிட்சர்லாந்திலும் அனுமதிக்கப்பட்டால் சுவிஸ் வர்த்தகர்களால் பிரான்ஸ் வர்த்தகத்துடன் போட்டி போட முடியும் என்கிறார் ஜெனீவா மாகாண கவுன்சிலரான டெல்பைன் பேக்மேன். உள்ளூர் வர்த்தக மையங்களில் பாதசாரிகளுக்கு போதுமான இடங்களை அதிகரிக்க திட்டமிடப்பட்டு வரும் நிலையில் வியாபாரிகளின் கடை வாடகைகள் குறைப்பு முதலான உதவிகளும் தேவைப்படுவதாக மற்ற அரசியல்வாதிகளும் தெரிவித்துள்ளனர்.
சுவிட்சர்லாந்துல என்னதான் நடக்குது? அரசியல், சமூகம், பொருளாதாரம் முதல் A to Z அன்றாட நாட்டு நடப்புகளை தினமும் படிச்சு தெரிஞ்சு கொள்ள வேணுமா? சுவிட்சர்லாந்து செய்திகளையும் பயனுள்ள தகவல்களையும் தினமும் காணொலிகளாக பார்க்க வேண்டுமா? உழைத்து கழித்து வீட்டுக்கு வர உங்களுக்கு ஆறுதலா மனக்கவர்ந்த பாடல்களை கேட்க வேண்டுமா? அத்தனைக்கும் இருக்கவே இருக்குது எமது சுவிஸ் தமிழ் ரேடியோ அப்ளிகேஷன். பாடல் கேட்க, பல்சுவை தகவல் அறிய மற்றும் இன்றைய சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் பார்க்க இப்பவே டவுன்லோட் செய்யுங்க.